30 குட்டியான வாக்கியங்களை இங்கிலீஷில் பார்க்கலாம். எழுந்திரு. Wake up. நன்றாக சாப்பிடு. Eat well. இங்கே வா. Come here. அங்கே போ. Go there. எழுந்து நில். Stand up. உட்கார். Sit down. சீக்கிரம் வா. Come fast. அவனை அழை. Call him. அவளை அழை. Call her. உள்ளே வா. Come in. இதை நிறுத்து. Stop it. அதை நிறுத்து. Stop that. கவனமாக கேள். Listen carefully. மெதுவாக பேசு. Speak slowly. வேகமாக ஓடு. Run fast. கதவை திற. Open the door. சந்தோஷமாக இரு. Be happy. கடினமாக உழைக்கவும். Work hard. கவனமாக பார். Watch carefully. ஆழமாக சிந்தி. Think deeply. நன்றாக தூங்கு. Sleep well. கொண்டு வா. Bring it. இதை எடுத்துக்கொள். Take this. பிறருக்கு உதவி செய். Help others. இடது பக்கம் திரும்பு. Turn left. வலது பக்கம் திரும்பு. Turn right. வெளியே போ. Go outside. இங்கே காத்திரு. Wait here. வாயை மூடு. Shut up. என்னிடம் சொல். Tell me.